Shri Selvaganapathy D T M.
மக்களவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினராக T.M Selvaganapathy என்னும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின் மீது உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. முத்தமிழறிஞர் கலைஞர் புகழ் ஓங்குக. தலைவர் தளபதி வாழ்க. வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
Shri Madheswaran V S.